வணக்கம். இன்னைக்கு சோழ நாட்டு யானைகளோட நடக்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஆஹ் சரி, எதுக்கு இப்படி முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து கப்பம் கட்டுறாங்கன்னா நம்மளுக்கே தெரிஞ்சது, தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா உம் போருக்கு போவாங்க, அரசாங்க நாட்டை இழக்க வேண்டி வரும். இப்படி ஒரு சிற்றரசன், எல்லாரும் பண்ணிட மாட்டாங்கல்ல, ஒரு சிலர் முரண்டு பிடிப்பாங்கல்ல. ஒருத்தர் நான் அடங்கி நடக்க மாட்டேன் அப்படின்ட்டார். ஏன்னா உனக்கு என்ன நான் கப்பம் கட்டுறேன், அதெல்லாம் முடியாது போ அப்படின்ட்டார். அப்ப எல்லாரும் சொல்லி எல்லாம் பாக்குறாங்க, தூதெல்லாம் போகுது, ஒழுங்கா கட்டிருங்க இல்லைன்னா இந்த பிரச்சனை வரும். அதெல்லாம் கேட்கல, அதெல்லாம் முடியாது போ அப்படின்னோடனே வேற வழி இல்லைன்ட்டு சோழ மன்னன் போருக்கு போயாச்சு. இவ்வளவு வீராப்பு பேசினவன் இந்த படை போருக்கு வந்த உடனே பயந்துட்டான். பயந்துட்டு நாட்டை விட்டுட்டு அரண்மனையை விட்டு கோட்டையை விட்டு ஓடிட்டான். ஓடி காட்டுக்கு ஓடிட்டான். ஓடிட்டானா அங்க போனா அங்க போயிருந்த நேரத்துல அந்த சிற்றரசனுடைய மனைவிக்கு குழந்தை பிறக்குது. பாவம், அந்த காட்டுல ஒ ஒளிஞ்சிருக்காங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறக்குது. அவ்வளவு பெரிய மாளிகையில் வாழ்ந்த ம அவங்க அந்த பிள்ளைய அந்த காட்டுல இருக்கிற சருகுகள், இலை சருகுகள் மேல அந்த பிள்ளைய படுக்க வச்சிருக்காங்க. அந்த பிள்ளைக்கு தாலாட்டு பாடி தூங்க வைக்க கூட அவங்களுக்கு பயமா இருக்கு. எங்க பாடி சத்தம் கேட்டு நம்ம இருக்க இடம் தெரிஞ்சு வந்துருவாங்களோன்னு அவங்களுக்கு பயமா இருக்கு. பாவம் அந்த குழந்தை அந்த நடு காட்டுல அந்த நள்ளிரவுல கோட்டான் கத்துற சத்தத்திலேயே அது தூங்கி போகுது. இதுதான் இந்த கப்பம் கட்டாம விட்டா இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் ஆகும் அப்படின்னு. சரி, இப்படி ஒரு சிலர் ஹம் இப்ப கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படைக்கு வரும்போது படை வரும்போது பயந்து ஓடிட்டாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கோட்டைக்குள்ளேயே உள்ள இருப்பாங்களாம். அங்க போ முற்றுகையிட்டு இருக்கோம், இவங்க வெளியே வர பயந்துகிட்டு எல்லா மக்களும் கோட்டை கதவை மூடிக்கிட்டு உள்ள இருப்பாங்க. அந்த கோட்டை கதவு எப்படி இருக்கும், அது ஒரு பெரிய மரக்கதவு, நல்ல பழுவான மரக்கதவு. அத அத திறந்து மூடுறதுக்கே இருபது முப்பது பேர் வேணும். நம்ம பார்த்திருப்போம் சில திரைப்படங்கள்லதான் இப்ப எல்லாம் பாக்குறோம். இந்த அரண்மனை கதவுகள் எவ்வளவு பெரிய கோட்டை கதவுகள், அந்த மாதிரி கதவு இருக்கும். அதுக்கு வெளியே ஈட்டிகளால் செய்யப்பட்ட இரும்பு கதவு ஒண்ணு இருக்குமா. அதனால சரி இதெல்லாம் உடைச்சு இவங்களால உள்ள வந்துட முடியாது அப்படிங்கிற ஒரு நப்பாசையில தான் இவங்க உள்ள இருப்பாங்க. இப்ப சோழ மன்னனுடைய யானை வரும் பாருங்க, இது என்ன பண்ணும், முதல்ல வந்து அந்த ஈட்டியால் செய்யப்பட்ட இரும்பு கதவு இருக்குல்ல, அத ஒரு ஒட ஒரு ஒரு முட்டி முட்டி அதை உடைச்சு தூள் பண்ணிரும். பண்ணிட்டு அடுத்து அந்த மரக்கதவு இருக்குல்ல, பத்து இருபது பேர் சேர்ந்து மூடுற மரக்கதவு, தன்னுடைய நீண்ட தந்தத்தை வைத்து அதை ஒரு இடி இடிக்குமா. இடிச்சா அந்த கதவு நிலையில இருந்து பெயர்ந்து வந்து அந்த தண்ட தந்தத்துல மாட்டிக்குமா. பெரிய கதவு யானையினுடைய தந்தத்தில் மாட்டிக்குமா. இந்த மாட்டிக்கிட்ட கதவை இப்ப வெளியே தள்ளி விடணும்ல, யானை அங்கிட்டு இங்கிட்டு ஓடி அதை அப்படியே உதறி தள்ள பாக்குமா. அத பார்த்தா கடலுக்குள் பாய்மரம் விரிந்த விரிக்கப்பட்ட கப்பல் எப்படி அலையில் இங்கிட்டு அங்கிட்டும் ஆடும், அந்த மாதிரி இந்த யானை தந்தத்தில் தன்னுடைய மரக்கதவை மாட்டிக்கொண்டு அலையும் காட்சி இருந்தது அப்படின்னு அவர் எழுதுறாரு. இந்த போர் யானை, இப்படிப்பட்ட போர் யானைகள் சோழ மன்னன் கிட்ட இருக்கு. இந்த போர் யானை இருக்குல்ல, அது அது நடக்கிற ஒரு அழகு இருக்கு, அந்த கம்பீரம் இருக்கு பாருங்களேன். அது அத வந்து ஒரு பாட்டுல எழுதியிருப்பாரு. நான் அந்த காலத்துல சின்ன பிள்ளையா இருந்தப்போ எம்ஜிஆர் சரோஜாதேவி அவர்களுடைய ஒரு பாட்டு நான் பா பார்த்திருக்கேன். அந்த பாட்டுல இந்த வரி வரும். அதுல வந்து என்ன பாட்டுன்னா, அஹ் பெரியவங்க உங்க எல்லாருக்குமே தெரியும், மானல்லவோ கண்கள் தந்தது அப்படின்னு ஒரு பாட்டு. அத வந்து அவர் பாடுவாரு சரோஜாதேவி அம்மா பார்த்து, மயிலல்லவோ சாயல் தந்தது ஓஹோ அப்படிலாம் வரும். இப்ப சரோஜாதேவி அம்மா வந்து அவருக்கு பாடுவாங்க. என்ன பாடுவாங்க? தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது அப்படின்னு வரும். நிச்சயமா சொல்றேன், அஹ் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இலக்கியம் படிப்பவர், முத்தொள்ளாயிரத்தை படிச்சுதான் இந்த வரி எழுதியிருப்பாரோன்னு எனக்கு தோணுச்சு. அப்படி ஒரு அழகா அந்த யானை கம்பீரமாகவும் அதே நேரம் அழகா நடக்கும். எப்படி நடக்குமா, ஒரு காலை அது வந்து காஞ்சியில வச்சிருக்குமா, இன்னொரு காலை தூக்கி அப்படியே தஞ்சையில வைக்குமா, மூன்றாவது காலை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம யோசிச்சு ஈழத்துல கொண்டு வைக்குமா. அவ்வளவு கம்பீரமாக அந்த யானை வந்து நடக்குமா. இந்த யானை நடந்து வெறும் போருக்கு போர் யானை தான், ஆனா எப்ப பார்த்தாலும் போருக்கேவா போய்கிட்டு இருக்கும். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அது சும்மா நடந்து போனா கூட கூடவே வருமா கழுகு, பருந்து, நரி கூட்டம்லாம். எதுக்கு? இந்த பேய் பிணந்தின்னி பேய்கள் எல்லாம் வருமா. ஏன் வருதுன்னா, ஓ இந்த யானை போகுதுன்னா போருக்கு தான் போகுது, நம்மளுக்கு நல்லா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த யானை சும்மா நடந்து போனா கூட இதுகள்லாம் கூடவே வருமா. பாற்றினம் ஆர்ப்ப பருந்து வழி படர நால் திசையும் ஓடி நரி கதிப்ப ஆற்றின் அலங்கலம் பேய் மகளிர் ஆட வருமே இளங்கிளை வேல் கிள்ளிகளிரு அப்படின்னு அந்த பாட்டுல எழுதுவாரு. இப்படியெல்லாம் அது வீரமா இந்த யானை இருந்தா கூட பாவம் அதுக்கு ஒரு கஷ்டம் வருது பாருங்களேன். இது வந்து பகைவர்களோட மதில் சுவரெல்லாம் போய் மோதி தந்தம்லாம் பாதியா உடைஞ்சு போச்சா? உடைஞ்சிரும் இல்லையா? தந்தம் எப்படியும் கொஞ்சம் உடைஞ்சிரும், பாதியா உடைஞ்சிரும். அப்புறம் இந்த பகைவர்களுடைய கிரீடத்தை வெண்கொற்ற குடையெல்லாம் போய் போய் தாக்குது இல்லையா? அதுல அதோட நகமெல்லாம் தேஞ்சு போயிருச்சு. அது அதுக்கே வெக்கமா இருக்கு. இப்ப போர் முடிஞ்சிருச்சு, பெண் யானையை போய் பார்க்க அதுக்கு வெக்கமா இருக்கு. ஐயோ நாம அழகே இல்லாம இருக்கோம், எப்படி இந்த பெண் யானை கிட்ட போய் நிக்கிறது அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டு கூடத்துக்கு வெளியவே நிக்குதான் பாவம் அந்த ஆண் யானை. அந்த யானையினுடைய உணர்வை கூட அவர் அழகா எழுதியிருப்பாரு. யானைக்கே காதல் தான், ஆஹ் இந்த நாட்டில் காதல் இல்லாமல் இருக்குமா?
நன்றி. அடுத்த வாரம் சோழ நாட்டு காதலிகளோடு சந்திப்போமா?